Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலோட பேர் இன்னிலேருந்து JS கோலம்ஸ் அண்டு பிளாக் கிடையாது, JS சமையல்னு மாற்றிருக்கோம். நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி, வீட்லேயே ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது பொட்டுக்கடலை பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 1/2 kg பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து கடாயில் சேர்த்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகாமல் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது பொட்டுக்கடலை ஒன்றும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். இப்போது வேற ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் 1/2 கிலோ பொட்டுக்கடலைக்கு 1/2 கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு அது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். வெல்லம் வந்து சுத்தமாக இருந்ததுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற வெல்லம் கல் மண் தூசு ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணி வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது வெல்லம் கரைஞ்சி கொதி வரட்டும். இதுக்கு வந்து பாகு கரெக்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கடையில் இருக்கிற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பர்ஃபி. பாகு பதம் கரெக்டாக எடுத்தாவே போதும். இது நல்லா கொதித்து இந்த மாதிரி பாகு வரணும். அடுப்பை சிம்மில் வச்சு கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த பாகு வந்து லைட்டாக திக்காக மாறணும். நல்லா திக்கானதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணியில் எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாகு வந்து நல்லா உடையிற பதம் வரணும் பர்ஃபிக்கு. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தான் வந்திருக்கு. நமக்கு அந்த உடையிற ஸ்டேஜ் வரலை. இப்படி இழுத்து பார்த்தோம்னா ஜவ்வு மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜ் நமக்கு வேண்டாம், இன்னும் இது கொஞ்சம் முத்தி வரணும். இது அப்படியே இருக்கட்டும். சிம்லேயே வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து டக்குன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், திரும்ப எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள் உடையுது. இந்த மாதிரி உடையணும். பாகு வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். டக்கு டக்குன்னு வந்துடும். பாருங்கள் உடையிற ஸ்டேஜ். இந்த மாதிரி உடையிறும் போது அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பொட்டுக்கடலையை அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாகு வந்து உடையிற ஸ்டேஜ் வந்தால் தான் உங்களுக்கு வந்து பர்ஃபி கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக, நீங்கள் எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும், சாஃப்ட் ஆகாமல். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பாகில் வந்து இந்த பொட்டுக்கடலை நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பர்ஃபி ட்ரேயில் எண்ணெய் தடவிட்டு அதில் மாற்றிக்கலாம். பர்ஃபி ட்ரே இல்லைனாலும் உங்கள் தட்டில் இல்லை வாழை இலையில் கூட நீங்கள் போட்டு இந்த மாதிரி சமம் பண்ணிக்கலாம். நல்லா லெவல் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கரண்டிக்கு எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா லெவலாக வந்துடும். அது லைட்டாக சூடு ஆறட்டும், அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். அதுலேருந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது லைட்டாக கை கொடுக்குற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டை மாதிரி கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது. கையில் எடுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு வச்சதையும் லைட்டாக சூடாக இருக்கும் போதே கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது. லைட்டாக சூடு இருக்கும்போதே உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இது அப்படியே ஆறட்டும். இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா எடுத்தோம்னா நல்லா ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. எப்படி உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு பர்ஃபி வந்து சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. பாகு மட்டும் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா போதும். கடையில் வாங்குறத விட ஈஸியாக வீட்டிலே செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். இல்லை ஈவினிங் டைம் வரும்போது வீட்லேயும் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.